விஜய் கட்சி தொடங்கியது பற்றி டி.ஆர். ராஜேந்தரிடம் கேட்டதற்கு அவரை பற்றி நான் பேச விரும்பவில்லை என்று டி.ஆர். ராஜேந்தர் பேட்டி கொடுத்துள்ளார். சென்னையில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த அவர், அரசியல் என்பது பொதுவெளி, யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம், யார் வேண்டுமானாலும் கட்சி தொடங்கலாம். விஜய்க்கு வாழ்த்துக்கள், அவரை பற்றி பண்ண விரும்பவில்லை விமர்சனம், நான் கடவுளிடம் கேட்பது தமிழக மக்களுக்கு விமோச்சனம் என இயக்குனர் டி.ஆர். ராஜேந்தர் தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் நடிகர் விஜய் வெள்ளிக்கிழமை புதிய கட்சியை ஒன்றை தொடங்கியுள்ளார். நெருங்கி வரும் 2024 மக்களவைத் தேர்தலில் போட்டியிடவில்லை என்றும் இத்தேர்தலில் எந்த கட்சிக்கும் ஆதரவு இல்லை என்றும் தெரிவித்துள்ள விஜய் 2024 சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றி பெறுவதே இலக்கு என்று தெரிவித்துள்ளார். பல அரசியல் பிரமுகர்களும் நடிகர் நடிகைகளும் விஜய்க்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் இயக்குனர் டி.ஆர். ராஜேந்தர் இது குறித்து சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசியது, அரசியல் என்பது பொதுவெளி, யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம், யார் வேண்டுமானாலும் கட்சி தொடங்கலாம். விஜய்க்கு எனது வாழ்த்துக்கள், அவரை பற்றி நான் விமர்சனம் செய்ய விரும்பவில்லை என்று கூறியுள்ளார். மறைந்த முதல்வர் கலைஞர் என்னை திரும்பவும் திமுகவில் சேர்க்க நினைத்தார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் திமுகவை விட்டு பிரிந்த போது கூட கலைஞர் இவ்வாறு செய்யவில்லை. கலைஞர் என்னை அழைத்தார். என்னுடைய பிரச்சாரத்திற்கு என்று ஒரு வேல்யூ இருக்கிறது, அதனால் கலைஞர் என்னை அழைத்தார். எல்லோருக்கும் எல்லாரோட வேல்யூவும் தெரியாது. என்னுடைய வேல்யூ கலைஞர் கருணாநிதிக்கு தெரிந்தது, மறைந்த புரட்சி தலைவி அம்மாவுக்கு தெரிந்தது. கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு ஓபிஎஸ் என்னை தேர்தல் களத்துக்கு வருமாறு அழைத்தார், கூட்டணிக்கு வருமாறு அழைத்தார். அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தில் என்னை நிற்கச் சொன்னார். நான் ஒரே ஒரு டைலாக் தான் சொன்னேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளராக இருந்த நான் எப்படி ஒரு இரட்டை இலை சின்னத்தில் நிற்க முடியும்? அதை நான் விரும்பவில்லை என்று கூறி தவிர்த்து விட்டேன். என்னுடைய லட்சியம் என்னுடைய கொள்கைக்காக வாழ்வதுதான் என்று அவரிடம் கூறிவிட்டேன் என்று டி.ஆர். ராஜேந்தர் பேட்டி கொடுத்துள்ளார்.